Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம கார்த்திகோட அம்மா யார் அப்படிங்கிறத சாமுண்டீஸ்வரி தெரிஞ்சுக்கிறாங்க. இதனால கார்த்திக்கு எழக்கூடிய பிரச்சனையை தான் நம்ம இந்த வீடியோவில் ப்ரொமோவாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து கார்த்திக்கு எப்படியாவது இன்விடேஷன் கொடுக்கணும் கார்த்திகோட அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இதை வந்து கார்த்திக்டையும் சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் இதை வந்து அவாய்ட் பண்ணுறாரு. அவாய்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இல்லை வேண்டாம் நானே கொடுத்துட்றேன் நீங்கள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா இல்லை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒன்றா போய் உங்கள் அம்மாவை பார்த்து மேரேஜுக்கு இன்வைட் பண்ணணும், கண்டிப்பாக வர சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு கார்த்திக் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாரு. ஏன்னா அவரோட அம்மா யாருங்கிறத தெரிஞ்சால் கார்த்திக்கு பெரிய பிரச்சனை வருங்கிறது அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் வந்து கோயிலுக்கு வர சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. கோயிலில் வச்சு ரேவதி அவங்க அம்மாவை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு போய் பேச போகிறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரியும் கார்த்திகோட அம்மாவை பார்க்குறாங்க. பேக் டைமில் பார்க்குறாங்க. இந்த ஃப்ரண்ட் ஃபேஸை பார்க்குற மாதிரி இன்னும் காமிக்கலை. அந்த புது சீரியல் பார்த்ததுக்கப்புறம் தான் காமிக்கிறாங்களா இல்லையா, என்ன பிரச்சனை வருதா இல்லையாங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.